அனைவருக்கும் வணக்கம். இசை புகழ் என்று இந்தியா முழுவதும் மட்டுமல்லாமல் அயல்நாடுகளில் புகழ்பெற்ற இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் பிபிசிக்கு அளித்த பேட்டியில் சொன்னது என்னவென்றால், தான் ஒரு இஸ்லாமியன் என்பதால் பாலிவுட்டில் புறக்கணிக்கப்படுவதாகவும் தனக்கு வாய்ப்புகள் குறைந்துள்ள குறைந்துள்ளது என்று சொன்னது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஏன் இப்படிதான் திடீரென்று பேசுகிறார் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இதற்கும் இவருடைய மதத்திற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? அந்த பேட்டியில் பேசுகின்ற பொழுது, கடந்த எட்டாண்டுகளாக அதிகார மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. அதன் பிறகு பாலிவுட்டில் தான் முஸ்லீம் என்பதால் தனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றும் புறக்கணிக்கப்படுவதாகவும் ஏ ஆர் ரஹ்மான் பிபிசி அளித்த பேட்டியில் பேசியுள்ளது மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. பாலிவுட்டில் உள்ள முக்கியமான பிரபலங்கள் ரஹ்மானை கடுமையான விமர்சனங்கள் செய்துள்ளார்கள். அதன் பிறகு ரஹ்மான் மன்னிப்பும் கேட்டுள்ளார். ஏன், எதற்காக திடீரென்று இப்படி ஒரு சர்ச்சையை அவர் உருவாக்க வேண்டிய அவசியம் என்ன என்ற கேள்வியும் இங்கே எழுந்துள்ளது. முதலில் எப்படி இந்த ரஹ்மான் என்பவர் மிக பிரபலமானார் என்று பார்க்கின்ற பொழுது, ஏ ஆர் ரஹ்மான் என்பவர் முன்பு ஹிந்துவாக இருந்தவர். அவருடைய பெயர் திலீப் குமார். அவருடைய தந்தை பெயர் ராஜசேகர் என்பவர் ஒரு இசையமைப்பாளர். அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்தபடியால் இவர் பள்ளி படிப்பையை நிறுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு ரஹ்மான் குடும்பம் தள்ளப்பட்டது. அப்பொழுது ரஹ்மான் அம்மா மற்றும் அவருடைய குடும்பத்திற்கு ஆதரவாக இருந்தவர் சுபி இஸ்லாமிய மத குரு. அவர்கள் மூலமாக இவர்கள் ஆறுதல் அடைந்து பின்னர் இவர்கள் மதம் மாறினார்கள். அதன் மூலமாக இவர் இந்துவாக இருந்து வாழ்ந்தவர் பின்னால் தன்னுடைய சோகத்தில் ஆறுதல் கிடைக்க வேண்டும் என்பதற்காக மதம் மாறி இவருக்கு சுபி முஸ்லிம் வைத்த பெயர்தான் அல்லா ராக்கா ரஹ்மான், ஏ ஆர் ரஹ்மான் என்று அழைக்கப்படுகிறார். ஆனால் இசை உலகில் அவர் திலீப் என்று அறிமுகமானார். இளையராஜாவிடம் அறிமுகமான பொழுது கூட திலீப் என்ற பெயரில்தான் கீபோர்டு வாசித்தவர். ஐநூறு படங்களுக்கு மேல் இளைய இளையராஜாவுடன் பணியாற்றிய வரையில் அவர் திலீப்பாகவே தான் இருந்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொண்ணூறுகளில் ஜம்மு காஷ்மீரில் மிகப்பெரிய பிரிவினவாதமானது தலைதூக்கியது. அங்கு பிரிவினைவாதம் மற்றும் பாகிஸ்தானுடைய இஸ்லாமிய பயங்கரவாதங்கள், அதனுடைய கோர முகங்கள் மிக கொடூரமாக நிகழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் அப்பொழுது கூட ஜம்மு காஷ்மீரில் ஸ்ரீநகரில் லால் சவுக்கில் தேசிய கொடியை யாராலும் ஏற்ற முடியாது என்று இஸ்லாமிய மத அடிப்படைவாத பயங்கரவாதி சவால் விட்டனர். அந்த நிலையில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் ஆண்டு கன்னியாகுமரியிலிருந்து ஏக்தா யாத்திரை என்ற ஒற்றுமை யாத்திரை என்ற யாத்திரையை அன்றைய பாஜக தலைவர் முரளி மனோகர் ஜோஷி புறப்பட்டு சென்று லால் சவுக்கில் தேசிய கொடி ஏற்றினார். அங்கு தேசிய கொடி ஏற்றுகின்ற பொழுது இந்த தேசிய கொடி அவர் கையில் தந்தவர் யார் என்றால், இந்தியா பாகிஸ்தான் போரில் பாகிஸ்தான் தாங்கிகளை அழித்து அங்கே வீரமரணம் அடைந்த அப்துல் ஹமீத் என்ற இராணுவ வீரனின் குடும்பத்தினர்தான், அவருடைய சகோதரர் தான் முரளி மனோகர் ஜோஷியின் கையிலே கொடியவே தந்து அந்த கொடி ஏற்றப்பட்டது. இந்த காலகட்டத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் ஆண்டு சரியாக சுதந்திர தினத்தன்று ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தொண்ணூற்றி ரெண்டில் ரோஜா என்ற படமானது வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. ரோஜா தமிழ், ஹிந்தி இருமொழியிலும் ஒரே நேரத்தில் வெளியிடப்பட்டது. அந்த படத்தில் வருகின்ற ஒரு காட்சியானது, அந்த படத்தின் கதாநாயகன் ஒரு இஸ்லாமிய பயங்கரவாதியால் கடத்தப்பட்டு சென்று விடுவார். அந்த இடத்தில் அந்த பயங்கரவாதி இந்தியாவின் மூவர்ண தேசிய கொடி எரிக்கின்ற காட்சி வரும். அப்பொழுது கைகள் கட்டப்பட்ட நிலையில் கூட இருந்த இந்தியாவை சேர்ந்த அந்த அதிகாரி அந்த கொடியின் மீது விழுந்து புரண்ட தீயை அணைத்து விடுவார். இந்த காட்சியானது மிகப்பெரிய வைரலாகி இந்தியாவில் மிகப்பெரிய பாராட்டுகளை பெற்று இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. இந்த படத்தை தான் முதன் முதலாக இஸ்லாமிய பயங்கரவாதம் என்று இந்தியாவிற்கு திரை படங்கள் மூலம் அறிமுகமானது. அப்பொழுது அந்த படத்தில் இசையமைத்தவர் ஏ ஆர் ரஹ்மான். சின்ன சின்ன ஆசை, சிறக சிறகடிக்க ஆசை போன்ற பாடல்கள்லாம் மிகவும் பிரபலமாகன. இப்போ ரஹ்மானுக்கு மிகப்பெரிய புகழ் கிடைத்தது. என்னவென்றால், ஒரு இஸ்லாமிய இசையமைப்பாளர் இருக்கின்ற ஏ ஆர் ரஹ்மான் ஒரு தேசத்தை ஒருங்கிணைப்பு செய்கின்ற ரோஜா படத்திற்கு இசையமைத்திருக்கிறார் என்ற புகழை ஒரே நாளிலே அடைந்து விட்டார். அப்பொழுது அவர் சொன்ன வாசகம் மேடையில் என்னவென்றால், தான் இஸ்லாம் மதத்தைச் சேர்ந்தவர் என்பதற்காக அவர்கள் மதத்தில் சொல்லப்படுகின்ற ஒரு வார்த்தையாக எல்லா புகழும் இறைவனுக்கே என்று அவர் இந்த ஸ்லோகனை மேடையிலேயே பயன்படுத்தினார். அப்பொழுது அவரை அனைவரையும் ஆதரித்தார்கள் தவிர யாரும் அவரை விமர்சனம் செய்யவில்லை. அதன் பிறகு இன்னொரு படம் வந்தது என்னவென்றால் பம்பாய் என்ற படம். அது பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பின்பு நமது நாட்டில் நடந்த மத கலவரத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு எடுக்கப்பட்ட படம். இந்த படம் தமிழ், இந்தி ஆகியவற்றில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அந்த படத்தில் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு நாயகியான மனிஷா கொய்ரலா சைரா போன் என்ற பெயரில் வருவார். அவர் இந்து குடும்பத்தில் பிறந்த ஒரு இளைஞனை அவர் விரும்புவார். அப்படி சைரா பானான மனிஷா கொய்ரலா வீட்டை விட்டு செல்லி வெளியே செல்கின்ற பொழுது ஒரு இசை ஒரு வடிவம் ஒன்று ஒலிக்கும். அதாவது உனக்கு இறைவன் நல்வழி காட்டுவார் என்ற வார்த்தையானது குரானில் இருக்கின்ற வார்த்தையை கூட ரஹ்மான் அதில் பயன்படுத்தியுள்ளார். அதேபோல காதலன் படத்தில் உயிரே என்ற பாடலிலும் அவர் மாங்கொழியில் வருகின்ற வார்த்தைகளை பயன்படுத்தி இசையமைத்திருக்கிறார். அப்பொழுது இவரை யாரும் இஸ்லாமியர் என்ற கண்ணோட்டத்தில் பார்க்கவில்லை. ஆனால் இவர் ஒவ்வொரு படங்களிலும் தனது மத நம்பிக்கையை வைத்து சில பாடல்களை அமைத்திருப்பதை அமைத்திருப்பதை அனைவருமே மிக சிறப்பாக இருக்கின்ற பாராட்டினார்களே தவிர இவர் இஸ்லாமியர், இப்படிப்பட்ட பாடலை வரிகளை வைத்திருக்கிறார் என்று யாரும் இவரை விமர்சனம் செய்யவில்லை. அன்று இளைஞர்கள் இவரை கொண்டாடினார்கள். ஏனென்றால் அவருடைய இசை மெல்லிய இசையில் தன்று சற்று மாறுபட்டு ஒரு பாப் இசை போல நவீன கால இசையை தன் கீபோர்டில் வரவழைத்து இசையமைத்து கொடுத்ததால் அன்று இவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்தது. அதன் பிறகு இவருக்கு வழங்கப்பட்ட விருதுகள் ஒரு ஒரு இஸ்லாமியர் என்ற அடிப்படையில் வழங்கப்படவில்லை. ஒரு ஏ ஆர் ரஹ்மான் சிறந்த இசைக்கலைஞர் என்ற அடிப்படையில் தமிழக விருதுகள், தேசிய விருதுகள், பிலிம்பேர் விருதுகள் மற்றும் கிராமி அவார்ட்ஸ் மற்றும் ஆஸ்கார் அவார்டு வரை வாங்கியதெல்லாம் ஏ ஆர் ரஹ்மான் என்ற இசைக்காகத்தான் வழங்கப்பட்டது. மதம் பார்த்து யாரும் வழங்கவில்லை. இந்திய அரசும் இவருக்கு பத்மஸ்ரீ, பத்மபூஷன் ஆகிய விருதுகளை வழங்கியதும் இவருடைய இசைக்காக. அப்பொழுது இவருக்கு இஸ்லாமியர் என்று இந்திய அரசுக்கு தெரியாதா? மற்றவர்களுக்கு தெரியாதா? அனைவருக்குமே தெரிந்ததுதான். ஏனென்றால் இசை என்பது இந்த நாட்டில் பெரும்பாலான இருக்கின்ற ஒரு இந்துக்கள் இருக்கின்ற நாடு. இவரை மிகவும் பாராட்டினார்கள், தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு கொண்டாடினார்கள் என்பதே உண்மை. அதேபோல் அவர் அந்த பேட்டில் கூறிய கருத்துக்கள் மிகப்பெரிய சர்ச்சையானது உருவாக்கியுள்ளது. அவர் பேசுகின்ற பொழுது என்ன குறிப்பிட்டார் என்றால், தற்பொழுது இந்தி படங்களில் எதிர்மறையான காட்சிகள் வருகின்ற பொழுது சுபனா ஹல்லா, மாசா அல்லா என்ற வார்த்தைகளும் ஹல்லா துல்ஹல்லா போன்றவையும் வருவது ஏன் என்று புதிதாக கண்டுபிடித்து பேசுகிறார். அதாவது இப்படிப்பட்ட படங்கள் பல முறை வந்திருக்கின்றன, ஆனால் இவர் குறிப்பிட்டு பேசுவது ஏன்? அதேபோல் சாவா என்ற படத்திற்கு இசையமைத்தவர் ஐயா ரஹ்மான். அந்த படத்தில் அன்று வீர சிவாஜியின் மகனான சாம்பாஜி அவுரங்கசீப் எதிர்த்து பதினோரு ஆண்டுகள் போரிட்டு அவுரங்கசீப்பை பல இடங்களில் தோற்கடித்த படம் அந்த படம்.
பதினோரு ஆண்டுகள் அவுரங்கசீப் டெல்லிக்கு தலைநகரம் செல்லாமல் அங்கேயே தங்கியிருந்து தக்காணத்தில் தங்கியிருந்து போர் புரிந்து பல தோல்விகளை கண்டவர். அந்த நிலையில்தான் சாம்பாஜி சதி செய்யப்பட்டு கடத்தி செல்லப்பட்டு அவர் மிக கொடூரமான முறையில் கொல்லப்பட்டார். இந்த இது அந்த படத்தில் வரலாற்றில் உள்ளபடி பதிவு செய்யப்பட்டபடி காட்டப்பட்டது. அதுக்கு இசையமைத்தவர் யார் என்றால் ஏ ஆர் ரஹ்மான். அது குறித்து அவர் பேசுகின்ற பொழுது, அந்த படம் மராட்டியர் ரத்தத்தில் ஓடுகிற ஒரு படம். நான் இசையமைத்த சில வரிகளையும் பாடல்களையும் இன்றும் அங்கு பெண்கள் முணுமுணுக்கிறார், அன்றளவு வெற்றி பெற்ற படம் என்று சொன்னதோடு அல்லாமல் சாவா படம் என்பது பிளவுபடுத்த படம் என்று அவர் கூறியது ஏன், அதில் என்ன பிளவு இருக்கிறது என்பதை அவர் சொல்லவில்லை. காரணம், அவுரங்கசீப்பின் ஒரு கொடூரமான ஆட்சியை அவருடைய கொடூரமாக நடந்து கொண்டதை படம் பிடித்து காட்டியதா என்ற கேள்வியை தற்பொழுது அனைவரும் கேட்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில் தற்பொழுது அதிலும் அவர் விமர்சனத்தை சந்தித்து வருகிறார். இப்படி அவர் தன்னுடைய வாய்ப்பு என்பது ஏன் போனது என்று அவர் அறியவில்லை. காரணம் என்னவென்றால், இவர் சாதாரண இசைக்கலைஞராக ரோஜாவில் துவங்கி பின்னர் இந்தியில் புகழ்பெற்று மிகப்பெரிய இசையமைப்பாளராகி ஆல்பங்களை வெளியிட்டு இசை நிகழ்ச்சிகள் நடத்தி ஆஸ்கார் அவார்டு வாங்கிய நிலையில் அவர் வாங்குகின்ற இசைக்காக வாங்கிய சம்பளம் எவ்வளவு என்ற கேள்வியை அவர்கள் கேட்கிறார்கள். புதிய தயாரிப்பாளர்களோ சிறிய தயாரிப்பாளர்களோ அவரை அணுக முடியாது. அதனால் தான் அவருக்கு வாய்ப்புகள் குறைந்து விட்டன. அதுபோல் காலத்திற்கேற்ப பல்வேறு இசைக்கலைஞர்கள் இளைஞர்கள் உருவாகிவிட்டார்கள். அவர் ரஹ்மானை விட மிக நவீனமான இசையை தருகிறார்கள். தமிழகத்தில் அனிருத் போன்றவர்களெல்லாம் ராக் இசை என்ற அளவிற்கு இந்தி படம் வரை அவர் இசையமைக்க ஆரம்பித்து விட்டார். அதேபோல ரஹ்மானின் உறவினர், அதாவது ரஹ்மானின் சொந்த அக்காவின் மகன் தான் இயக்குனர் ஜி வி பிரகாஷ், நூறு படங்கள் இசையமைத்து தற்போது அவர் முன்னணியில் இருந்து கொண்டிருக்கிறார். இப்படியெல்லாம் புதிய புதிய இசையமைப்பாளர்கள் உருவாகிவிட்டு போட்டியை உருவாக்குகிறார்கள். அதுவும் அவர்கள் பலர் இவரை விட குறைந்த சம்பளத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதே உண்மை. அதை தவிர கீராவாணி என்று தெலுங்கு பட இசையமைப்பாளர் பாகுபலிக்கு இசையமைத்தவர், அதேபோல் ஆர் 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 என்று தெலுங்கு படத்துக்கு இசையமைத்தவர், அதில் வந்த நாட்டுப்பாடல் என்பது ஆஸ்கார் அவார்டை பெற்றது. அந்த அளவுக்கு ஆஸ்கார் அவார்டு வாங்குகின்ற அளவுக்கு மற்ற இசையமைப்பாளர்களும் அவருடைய பாடல்களும் தற்பொழுது வலம் வருகின்றன. அவையெல்லாம் ஏ ஆர் ரஹ்மான் கீபோர்டில் வாசித்த இசை அல்ல, அவர் ஆர்கெஸ்ட்ரா மூலம் தற்பொழுது வாசிக்கின்ற இசை. இப்படி போட்டியான நிலவுகின்ற நிலையில் ஏ ஆர் ரஹ்மானின் பிரச்சனை என்ன என்பதை அனைவரும் கேட்கின்ற பொழுது ஏ ஆர் ரஹ்மானை பாலிவுட் பிரபலங்களே அவரை கடும் விமர்சனம் செய்துள்ளார்கள். ஏ ஆர் ரஹ்மானிடம் கிரியேட்டிவிட்டி என்பது காலத்திற்கேற்ப தற்பொழுது குறைந்து விட்டது.
என்று தெளிவாக சொல்கிறார்கள். அதை தவிர ராம் கோபால் வர்மா என்பவர் ஏற்கனவே அவர் ஆஸ்கார் அவார்டு வாங்கிய பாடலை ஜெய்ஹோ என்ற பாடலை முதலில் பாடியவர் சுக்பீர் சிங் தான். அவர்தான் பாடலை பாடி ரஹ்மானுக்கு அனுப்பி வைத்தார். அந்த பாடலைத்தான் ஸ்லம்டாக் மில்லியனரில் ரஹ்மான் பாடி ஆஸ்கார் விருது வாங்கினார் என்று அவர் பேசியது மிகப்பெரிய சர்ச்சையானது. அதன் பிறகு அந்த கருத்துக்கள் பேசி ஒரு வழியாக சரி செய்யப்பட்டு ரஹ்மான் பாடியதாக அதை முடித்து விட்டார்கள். இப்படி அன்றே அவர் சர்ச்சைக்கு ஆஸ்கார் விருது வாங்கிய பொழுதே உள்ளானவர் ரஹ்மான். அதே போல தற்போது பல திரை தொடர்புடையவர்களும் இவரை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். குறிப்பாக சோபா டே என்ற பிரபல எழுத்தாளர், சார்டஸ்ட் என்ற பத்திரிகையின் எடிட்டர், அவர் பாலிவுட்டில் நடக்கின்ற அனைத்து நிகழ்வுகளையும் அந்த பத்திரிகையில் வெளியிடுவார்கள். அது எடிட்டராக இருந்து பாலிவுட்டில் ஐம்பது ஆண்டுகள் தொடர்பில் இருக்கின்ற ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்வது என்னவென்றால், ஏ ஆர் ரஹ்மான் சொன்னதாக, அதாவது தான் முஸ்லீம் என்பது புறக்கணிக்கப்படுவது ஒரு அபாயகரமான பேச்சு என்று அவர் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துள்ளார்கள். பாலிவுட்டில் நான் பார்த்த வரையில் மதம் என்பதற்கு அங்கே இடமில்லை, திறமைக்கு மட்டுமே அங்கே வாய்ப்பு தருகிறது. யார் திறமை இருக்கிறார்களோ அவர்கள் அங்கே வெற்றி பெறுகிறார்கள், மதம் அங்கு வெற்றி பெறவில்லை என்று தெளிவாக அவர் கூறுகிறார். இன்று கூட பாலிவுட்டில் சல்மான் கான் மற்றும் அமீர் கான், ஷாருக் கான் போன்ற கான்கள் தான் இன்றும் கொடிகட்டி பறக்கிறார்கள். அவர்களுக்கு மதம் ஒரு தடை அல்ல. படம் நன்றாக இருந்தால் படம் என்று ஓடிக்கொண்டிருக்கிறது. அதேபோல் மிக பிரபல வசனகர்த்தாவும் இந்தி படத்தின் பாடலாசிரியரான ஜாவேத் அக்தர் என்பவரும் ஏ ஆர் ரஹ்மான் மிகப்பெரிய உயரத்தை அடைந்து விட்டார். அந்த உயரத்திற்கு அவர் வாங்குகிற கட்டணத்திற்கு சிறிய தயாரிப்பாளர்களும் புதிய தயாரிப்பாளர்களும் அணுகுவதற்கே அஞ்சுகிறார்கள். இதுதான் முக்கியமான காரணம் என்பதை ஏ ஆர் ரஹ்மான் உணர வேண்டும். மேலும் ஏ ஆர் ரஹ்மான் ஹாலிவுட் அளவிற்கு இசையமைக்க சென்று விட்டார். மேற்கத்திய நாடுகளிலே அவர் முகாமிட்டிருக்கிறார். அங்கு பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்டவரை எப்படி அணுக முடியும்? அணுகவே பயப்படுகின்ற அளவுக்கு மிக உயரத்துக்கு சென்ற ஏ ஆர் ரஹ்மான் என்று அவரும் விமர்சனம் செய்துள்ளார். இப்படி ஒவ்வொருவரும் இவருக்கான விமர்சனத்தை தான் செய்து வருகிறார்கள். அதே போல பிரபல பத்திரிகையாளரான பெண் சுவாதி சதுர்வேதி அவர்கள் பேசியில், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அவருடைய பாடலான மாதே ஜே சலாம் தாய்நாடே உணவு வணக்கம் என்ற பாடலையும், வந்தே மாதரம் தாயின் மண்ணுக்கு வணக்கம் என்ற பாடலுக்கும் ஏ ஆர் ரஹ்மானை பாடி இசையமைக்க ஒரு ஆல்பத்தை வீடு வெளியிட வேண்டும் என்று கேட்ட பொழுது அவர் உறுதியாக மறுத்துவிட்டார். அவரிடம் அரை மணி நேரத்திற்கு மேல் பேசியும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் மருத்துவர் தான் ஏ ஆர் ரஹ்மான் என்று அவரும் விமர்சனம் செய்துள்ளார். இப்படி கடுமையான விமர்சனம் வந்த பிறகு தற்போது ஏ ஆர் ரஹ்மான் தான் பேசிய மற்றவர் தவறாக புரிந்து கொண்டு புரிந்து கொண்டு விட்டார்கள் என்று மன்னிப்பும் கேட்டுள்ளார். இந்த செய்தியானது தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காலம் இருக்கிறது. தமிழகத்தில் கே வி மகாதேவன் கொடிகட்டி பறந்த காலம், எம் எஸ் விஸ்வநாதன் கொடிகட்டி பறந்த காலம், இவையெல்லாம் இருந்தன. காலங்கள் மாறுகிறது. தற்பொழுது ஏ ஆர் ரஹ்மான் இங்கே கொடிகட்டி பறந்தார். அப்புறம் அனிருத், ஜி பிரகாஷ் போன்றவர்கள் இப்படி கொடிகட்டி பறக்கிறார்கள். அதுபோல் இந்திய திரையுலகில் S D Burman, R D Burman, Shankar Jaikishan இவர்களுக்கு இணையாக யாருமே இல்லை. இந்த நிலையில் ஏ ஆர் ரஹ்மான் அங்கு பிரபலமானார். இப்படி காலங்கள் மாற மாற இசைகள் மாறுகிறது, இளைஞர்களின் மாறுகிறார்கள், ரசனை மாறுகிறது. அதற்கேற்ப புதிய இளைய தலைமுறை இசையமைப்பாளர் உருவாகி வந்து வாய்ப்புகளை பெறுகிறார்கள். அவருடைய திறமை தற்போதைய இளைஞர்களுக்கேற்ப இருப்பதால் வாய்ப்புகளை பெறுகிறார்களே தவிர ரஹ்மான் சொன்னது போல மதத்தின் அடிப்படையில் அல்ல. இஸ்லாமியர் என்பதால் ரஹ்மான் இன்று வரை புறக்கணிக்கப்படவில்லை என்பதே உண்மை. அனைத்து மதத்தினராக இருந்தாலும் சரி, அவரவர் திறமை திரையுலகில் போற்றப்படுகிறது என்பதை உணர்ந்தாலே வெற்றி என்பது நிச்சயம்.